Welcome to Moorthi auto consulting. இப்போ நம்ம எந்த வண்டி பார்க்க போகிறோமோ, Ashok Leyland Dost 4 bolt LS. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இப்போ FC ஒரு 2 வருஷம், insurance ஒரு வருஷம் லைவில் எடுத்து கொடுத்துடலாம். கிலோமீட்டர் ஒரு 48,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இப்போ உங்களுக்கு கண்ணாறு வேணாலும் கண்ணாறு ஏற்றி கொடுத்துடலாம். தொட்டி ஓப்பன் பண்ணி வேணாலும் ஓப்பன் பண்ணி போட்டு கொடுத்துடலாம். உங்களுக்கு எப்படி ஃபெசிலிட்டி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். இது எவ்வளோ ப்ரைஸ் இப்போ கோட் பண்ணுறாங்கன்னா வந்துட்டு ஒரு 7.25 ரேஞ்சு சொல்கிறாங்க. நாலு டயருமே ஒரு 80 காசு கண்டிஷனில் இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். கம்பெனி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். 2021 Dost 4 bolt LS. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 வரைக்கும் லோனே வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு 50-60 ரூபா கட்டினா பண்ணிட்டு போதும். முன்பணம் நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். பத்தாஞ்சு முன்ன பண்ண பண்ணிக்கலாம். வாங்க, நேரில் வாங்க.